தமிழக மின்சார வாரிய அலுவலகத்தில் தற்போது பெய்த மழையின் காரணமாக மின்சார வாரிய அலுவலக வளாகத்தில் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட மின்சார வாரியத்தினர் உடனடியாக மோட்டார் பம்ப் செட்டுகள் உதவியுடன் மழை நீரை வெளியேற்ற நடவடிக்கை மேற்கொண்டு மழை நீரை வெளியேற்றி வருகின்றனர். இதேபோன்று கிடாவெட்டி ஊரணியில் உள்ள மழை நீரை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டு மோட்டார் பம்புகள் மூலம் நீரை வெளியேற்றியதால் வெளியேறிய நீர் நகராட்சி அலுவலகத்தை சுற்றி தேங்கி கிடந்தது. நகராட்சி நிர்வாகம் விரைந்து செயல்பட்டு நீரை வெளியேற்றி மக்களின் பாராட்டை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதேபோன்று நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரே தேங்கியுள்ள மழை நீரையும் நகராட்சி நிர்வாகம் வெளியேற்றி மக்களின் நன்மதிப்பை பெற்றனர். ராமநாதபுரம் ஓம் சக்தி பதினேழாவது தெருவில் கனமழை காரணமாக வாகை மரம் அடியோடு சாய்ந்து மின்சார வயரில் விழுந்தது. இதன் காரணமாக மின்சாரம் ஏழு மணி நேரம் தடைப்பட்டது. இதனால் மக்கள் அன்றாட பணிகள் பாதிப்படைந்தது. பின்னர் மின்சார வாரியத்தினர் மரத்தை அப்புறப்படுத்தி மின்சாரம் செயல்படுவதற்கு ஏற்பாடு செய்தனர்.